அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டேன், ரொம்ப டோட்டலி அப்செட்டட். இந்த வீடியோ நான் எதிர்பார்க்கல. என்னுடைய ரெண்டு அம்மா மாதிரி ரெண்டு அம்மா தான் பேச போகிறாங்க இந்த வீடியோக்குள்ளார. ஸோ கண்டிப்பாக எனக்கு ரெண்டு பேரும் பேசுனதை கேட்டும் என் மனசு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா இந்த யூடியூப்குள்ளே நான் வந்த ஜேர்னியை உங்ககிட்ட சொல்லிக்கிறேங்க. நான் ஸ்டார்டிங்கில் யூடியூப்பில் மொதல் வீடியோ பேசும்போது எனக்கு எல்லாமே தெரியும். ஆனால் ஒரு கேமரா முன்னாடி நின்று பேசுறது ரொம்ப கஷ்டங்க. எவ்வளோதான் தெரிஞ்சிருந்தாலும் ஷைனஸ் அண்டு பயம் இதெல்லாம் இருக்கும். நான் Kanitamiltech இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா ஒன் டே ஃபுல்லாக ப்ராக்டிக்ஸ் எடுத்தேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, எங்கள் வீட்டுக்காரர் என்னை கலாய்ச்சாரு, உன்னால் முடியாது அப்படின்னு டிமோட்டிவேட் பண்ணலை. வேண்டாம் கனி, உன்னால் இந்த மீடியாக்குள்ளார போக முடியாது, வேறு ஏதாவது ஒர்க் பண்ணு அப்படின்னு சொன்னார். இருந்தாலுமே இல்லை என்னால் முடியும் அப்படின்னு இறங்கி நான் 2 மாசத்துல மானிடைஸ் வாங்கிட்டேன். எவ்வளோ டெக் சேனல் இருக்குது, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என்கிட்ட வந்து, இதில் இந்த யூடியூப்பில் எவ்வளோ டெக் சேனல் இருந்தாலும் நான் 4 வருஷமாக யூடியூப்பில் இருக்கேன், 5 வருஷமாக யூடியூப்பில் இருக்கேன், ஆனால் உங்கள் சேனலில் போல யாருமே சொல்லலை, நீங்கள் இப்போ தான் உள்ளே வந்திருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு நிறைய ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் 2 பேர் ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. ஏன்னா நான் சொல்லி கொடுத்த அந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணி அவங்க 2 பேருமே மானிடைஸ் வாங்கிட்டாங்க. எனக்கு இதை விட ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து யூடியூப்பில் கொடுக்க முடியுமான்னு தெரியல. நிறைய பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அவங்கெல்லாம் வந்து வீடியோ கொடுக்கல. சில பேர் நான் சொல்லி கொடுத்ததே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2 அம்மாவுடைய கருத்து, அவங்களுடைய கருத்தை கேட்டு உங்களுடைய சேனலுடைய நிலைமையை நீங்கள் மாற்றிக்கங்க. அதுதான் நான் சொல்வேன். எப்பவுமே நீங்கள் சேனலில் போய் டிப்ஸ் தேடிட்டே இருக்காதீங்க. ஏதாவது ஒரு ட்ரெண்டிங் பாயிண்ட் உங்கள் லைஃப்பை சேஞ்ச் படுத்தும். ஏதாவது ஒரு ட்ரெண்டிங் பாயிண்ட் உங்கள் லைஃப்பை சேஞ்ச் படுத்தும். அது இந்த ட்ரெண்டிங் பாயிண்டாக கூட இருக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க இப்போ வைஷ்ணவி அம்மா அவங்களுடைய ரிவ்யூவை பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கடுத்து சித்ரா அம்மாவுடைய ரிவ்யூ இருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோ எனக்காக பார்க்க வேண்டாம், உங்களுக்காக, உங்க சேனலுக்காக, நீங்க முன்னேறணுத்துக்காக, என்னடா இந்த வீடியோவில் இருக்கு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக பாருங்க. 2 பேர் மானிடைஸ் வாங்கியிருக்காங்க. 2 ப்ரூஃப் இருக்கு நம்ம சேனலுக்கு. இது மட்டும் இல்லை, இது போல பல ப்ரூஃப் இன்சைடு நம்ம சேனல்ல இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேசிட்டே இருந்தால் நிறைய பேசிட்டே இருப்பேன். ஸோ வீடியோக்குள்ளார போயிடலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னோட நேம் வந்து வைஷ்ணவி. என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து வைசூஸ் கிச்சன். கிட்டத்தட்ட 3.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆரம்பித்த ஒரு யூடியூப் சேனல்.
இப்போ என்னோடய சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு. இதுக்கு எவ்வளவு போராட்டம், கஷ்டங்கள், மன உளைச்சல் எல்லாமே தெரியுமா? Recontent, reuse content, non original content, copyright, அவ்வளோ இது. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம ஒரு வீடியோ போடும்போது என்ன போடுறோம் ஏது போடுறோம் யூடியூப்பை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது. நம்ம குண்டக்க மண்டக்க எல்லா வீடியோவும் போட்டு வச்சுருப்போம். ஒரு வாட்ச் ஹவர்ஸ் கிட்டத்தட்ட நெருங்கினதுக்கப்புறம் என் மனசுக்குள்ள ஒரு பயம். ஏன்னா எல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க, உங்கள் சேனல் ஆகாது, 3 வருஷத்துக்கு முன்னாடி ஆயிடுச்சு, உங்கள் சேனல் அவ்வளோதான், நீங்கள் அவ்வளோதான் விட்டுருங்க, புது சேனல் ஆரம்பிங்க எல்லாம் நிறைய சொன்னாங்க. ஆனால் எவ்வளோ உடஞ்சி போயிருப்பேன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா அதில் அவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்கேன். 3 வருஷமாக கிச்சன் சேனல் வச்சு எவ்வளோ பொருள் நான் வாங்கியிருப்பேன், எவ்வளோ ரெஃபர் போட்டிருப்பேன்னு எனக்கு தான் தெரியும். அதுக்கப்புறமா நான் கடவுள்கிட்ட தான் வேண்டிக்கிட்டேன், என்னோடய உழைப்பு வீண் போகக்கூடாது நம சிவாயான்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். அப்போ தான் கடவுளுக்கு தெரியும்ல, இப்போ வந்து யாரை எங்கே எப்படி யார் கூட சேர்த்து வைக்கணும்னு சொல்லி கடவுளுக்கு தெரியும். அப்படி கடவுள் என்னைய சேர்த்து வச்ச இடம்தான் Kanitamiltech YouTube channel கனிமா. அவங்கக்கிட்ட என்னோடய சேனல் வந்து எனக்கு ரெஃபர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க நான் இருக்கேம்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் ரொம்ப எக்ஸைட் ஆனேன். 3 வருஷம் ஆச்சு, காப்பிரைட் இருக்குது, அது இருக்குன்னு சொல்லவும் அவங்க சேனல் செக் பண்ணிவிட்டு நான் இருக்கேம்மா, உங்கள் சேனல் கண்டிப்பாக மானிட்டேஷன் ஆகும், என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லிச்சு. அதே மாதிரி என்னோடய சேனலை மானிட்டேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. எனக்கெல்லாம் சொன்னாங்க, அம்மா சந்தோஷமா இருங்க, உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு, சூப்பர் சாட் எல்லாமே மெம்பர்ஷிப் எல்லாமே ஒர்க் ஆகுது, என்ஜாய் பண்ணுங்கம்மா, சந்தோஷமா இருங்கன்னு. ஆனால் எனக்குள்ளே இன்னும் அந்த படபடப்பு இருக்குது, என் சேனலாக மானிட்டேஷன் ஆயிடுச்சு, அவ்வளோ ப்ராப்ளத்துலேருந்து என்னோட சேனலாக மானிட்டேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு அவ்வளோ ஒரு இன்னும் அந்த படபடப்பு என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதில் இருக்கிற எல்லாத்தையுமே சரி பண்ணிவிட்டு இப்போ என்னோடய வாட்ஸ்அப் வியூஸ் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே இப்போ நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தால் எப்படி இருக்கும், அனுசரணையாக நம்ம கேட்ட கேள்விக்கு எப்படி பதில் சொல்லும், அது மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் கனி வந்து எனக்கு அந்த மாதிரி. எனக்கு நிச்சயம் அது வந்து பொண்ணு தான். சிரித்த முகத்தோட அவ்வளோ ஜாலியாக, அம்மா இது இப்படி பண்ணுங்கணுமா, அம்மா இதை இப்படி பண்ணணுமா, நான் இருக்கேம்மா பார்த்துக்கிறேம்மா, சிரித்த முகத்தோட எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் எளிமையாக, கனிக்கு நிகர் கனி தான், வேறு வார்த்தைகளே சொல்கிறதுக்கு கிடையாது. இப்போ என்னோடய சேனல் மானிட்டேஷன் ஆகிருக்கு. இந்த Kanitamiltech சேனல் கனிமாவால் தான். அது வந்து மறுக்க முடியாத மறைக்க முடியாத உண்மை. என்னோட சிவன் ஆணையாக, என்னோட சிவனோட ஆணையாக. கனிமா பெருசாக நான் யாருக்கும் thanks எல்லாம் சொல்ல மாட்டேன். எல்லாருக்கிட்டையும் நான் சொல்கிற ஒரே வார்த்தை, அன்பை விதைத்து அன்பை பெறுவோம் அப்படின்னு சொல்வேன். இன்னொன்று, love you all, love you so much, lot of love you அப்படின்னு தான் சொல்கிறேன் என்னோட ஒரு வார்த்தை. நீ எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும், நீ நல்லா இருக்கணும், உன் பிள்ளைக்குட்டி குடும்பத்தோட நல்ல சீரும் சிறப்புமாக வாழ்வாங்கு வாழணும் இந்த வையகம் இருக்கிற வரைக்கும். சந்தோஷம் இப்போதாம்மா எனக்கு சந்தோஷமே என் மனசுக்குள்ளே வருது. எனக்கு இப்போ தான் சந்தோஷமே வருது. அது கூட சேர்ந்து எனக்கு வந்து என் கண்ணில் ஆனந்த கண்ணீரும் வருது. Love you Kanima, love you so much. நீ இல்லைன்னா அந்த சேனல் மானிட்டேஷனாக இருக்க வாய்ப்பே கிடையாது. லவ் யூமா கனி, லவ் யூடா.
நீங்கள் வைஷ்ணவி அம்மா பேசின விஷயத்த கேட்டிருப்பீங்க. ஃபைனலாக நான் அழுதுட்டேங்க, சீரியஸாக அழுதுட்டேன். அந்த அம்மாவும் அழுதுட்டாங்க. ஸோ வந்து நான் யாருக்கிட்ட பழகுனாலும் சரி, பணத்துக்காக நான் பழக மாட்டேங்க. பணம் வேணும் தான், ஆனால் அதை விட அவங்க பேசிட்டாங்கன்னா அந்த பணமே வேணான்ற அளவுக்கு நான் பழகிடுவேங்க. அது போல தாங்க நிறைய பேர்கிட்ட பழகியிருக்கேன். ஸோ அடுத்த அம்மாவுடைய ரிவ்யூவை பார்க்கலாம். சித்ரா அம்மா கிட்டத்தட்ட 8 மந்த்ஸாக எனக்கு தெரியும். ரொம்ப ஒரு பாண்டிங்கில், அம்மா பொண்ணு பாண்டிங்கில் தான் நானும் சித்ரா அம்மாவும் இருக்கோம். ஸோ அவங்களுடைய சேனல் பார்த்தீங்கன்னா மானிடைஸ் வாங்கிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு சேனல் ரீயூஸ்டு இருக்குது. அது கம்மிங் ஜூன் மாதம் வரப்போது, அதுவும் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். ஸோ அவங்களுடைய இன்டர்வியூவும் நீங்கள் பார்த்துருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன விஷயத்தை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். Kanitamiltech இருக்காங்கல்ல, அவங்க வந்து எனக்கு ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தாங்க. யூடியூப் சேனலை வந்து எப்படி நடத்துறது, 3 மாதத்தில் இல்லை அது 2 மாதத்தில் இல்லை 1 மாதத்தில் எப்படி மானிட்டேஷன் வாங்குறது ஒரு சேனலு அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்காங்க. நான் அடிக்கடி அவங்களோட வீடியோ பார்க்குறதுக்கு எனக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள். அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி என்னோடய சேனல் ரிவ்யூஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி. என்னோடய சேனல் பழைய சேனல் ஒன்று இருக்குது, டைலர் பிசி, அதுலேருந்து அவங்கள நான் வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிங்க, கண்டிப்பாக நீங்கள் மானிட்டேஷன் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் எனக்கு நம்பிக்கையில் நான் ஆரம்பித்தேன். பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தேன். கரெக்டாக 3 மாதத்தில் மானிட்டேஷன் வாங்கிட்டேன். நான் மானிட்டேஷன் வாங்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அது அவங்க கனி தான் சொன்ன மாதிரியே 3 மாதத்தில் மானிட்டேஷன் வாங்கிட்டேன். அந்த சேனலோட பேர் வந்து தமிழ் சித்ரா. ஏ டாட் போட்டு தமிழ் சித்ரான்னு போட்டிங்கன்னா சேனல் வரும், பாருங்கள். கனிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க சொன்னது கரெக்டாக நடந்துச்சு. 2 மாதத்தில் நீங்கள் மானிட்டேஷன் வாங்கிக்கலாம். அதேமாரி வாங்கின சேனல் தான் என்னோடய தமிழ் சித்ரா சேனல். நன்றி நன்றி கனி, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணப்பா, எனக்கு அந்த சேனலில் மானிட்டேஷன் கிடச்சிச்சு. ரொம்ப நன்றிப்பா. அதே மாதிரி என்னோடய டைலர் பிசி சேனலும் அவங்களோட அறிவுரையில் தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் கேட்டுட்ருக்கேன். அதுவும் ஜூன் 12ஆம் தேதி கண்டிப்பாக மானிட்டேஷன் ஆகிடும். அப்போயும் நான் அவங்க கனிக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஓகே கனி, ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். உன் பணி தொடரட்டும். உனக்காக 4 பேர் நல்லவங்க இருப்பாங்க. மற்றவங்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நாங்களும் உங்களை நம்பி தான் இருக்கோம். எங்களுக்காக நீங்கள் வீடியோ போடுங்க, கண்டிப்பாக போடுங்க, நல்லதே நடக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வைஷ்ணவி அம்மா, சித்ரா அம்மா ரெண்டு பேருடைய இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே என்னுடைய அம்மா வயசு தான். ஆனால் என்னுடைய சுச்சுவேஷன் ஃபஸ்ட்லேருந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். என் கூட இப்போ அம்மா அப்பா யாரும் இல்லை, நான் என் ஹஸ்பண்ட், அதாவது நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயங்கள். ஸோ ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, எஜுகேஷனல் மட்டும்தான் இருக்குது. இதை வச்சு எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு நினச்சி தான் யூடியூப்குள்ளே வந்தேன். ஸோ என்னுடைய முன்னேற்றத்தின் அடையாளமாக நிறைய பேரை நான் உருவாக்கியிருக்கேன். இது மென்மேலும் பெருகணும். நிறைய பேர் வந்து YouTube channel நான் சொல்லி கொடுத்து மானிடைஸ் வாங்கிட்டேங்க நீ அப்படின்னும் போது எனக்கு இந்த கையில் ஒரு கப்பு, இந்த கையில் ஒரு கப்பு, தலையில் ஒரு கிரீடம் இதை வச்ச மாதிரி இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்களும் உங்கள் சேனலை மானிடைஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக சில பல ஐடியாஸ் இருக்குது. ஏன்னா நான் மொதல் சொன்ன வைஷ்ணவி அம்மா 3 வருஷமாக பாடுபட்டு இப்போ தான் மானிடைஸ் வாங்கினாங்க. ரெண்டாவது சொன்ன சித்ரா அம்மா நான் சொன்ன பிறகு சேனல் ஓப்பன் பண்ணி அவங்களும் மானிடைஸ் வாங்கிட்டாங்க. ஸோ நானும் நிறைய சேனல் வச்சுருக்கேன். பட் ஆனால் அதெல்லாம் நான் ஃபோக்கஸ் பண்ணலை. ஃபோக்கஸ் பண்ணி முழு முயற்சியை செயல்பட்டால் 3 மாதம் போதுங்க. Focus must. இந்த சேனலை நான் ஃபோக்கஸ் பண்ணேன், 2 மாதத்தில் மானிடைஸ் வாங்கிட்டேன். ஸோ ஃபோக்கஸ் கன்சிஸ்டன்சி முக்கியம், யாராக இருந்தாலும், இன்க்ளூடிங் மீயாக இருந்தாலும். எத்தனை சேனல் வச்சுருக்கோன்னு பெருமை கிடையாது. ஃபோக்கஸ் அண்டு கன்சிஸ்டன்சி போட்டால் மானிடைஸ் யாராக இருந்தாலும் வாங்கலாம். சில ரூல்ஸ் இருக்குது, சில ரெகுலேஷன் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்துருந்தாலும் முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய ஹாப்பினஸ் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு மானிடைஸ் ஆக போகிற அந்த தருணத்தையும் நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். பாய்.